டயத்தில் ஒரு வளர்ந்து வர ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தார். Second movie I think. இப்போ வந்து துஷ்யந்த் எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஜேபி சார் வந்து அவர் பையன் மேலே எப்படி அஃபெக்ஷன் வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அப்பா மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்பா. ஒரு அப்பாவா தன் பையன் ஜெயிக்கிறத பார்க்கணும்னு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான ஒரு டீசர் மாதிரி ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த திரைப்படம் அவருக்கு அமையும், 100% அமையும். அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஜேபி சார் எனக்கு நிறைய எப்போ கூப்பிட்டாலும் யோசிக்காம பேமெண்ட் கேட்க மாட்டார். எப்போ டேட்டு சொல்லுங்க வர்றேன் பாரு. அவருக்கு நான் ஒரு நன்றி கடனாக இந்த படத்தில் நான் பண்ண மாதிரியான ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் துஷ்யந்துக்கு தெரியாது, இன்னும் 5 நாள் தானே நடித்தோம், அப்படி பில்டப் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லையே படம் அப்படித்தான் இருக்கும். என் படம் அப்படித்தான் இருக்கும். 5 நாள் நடித்தாலும் ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் சேருவாங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ரீச் ஆவீங்க. சார், 2K love story படத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். 2K love story போகும்போது ஒரே ஒரு சின்ன பதஷ்டம் மட்டும் இருக்கும். சார் எப்போ பார்த்தாலும் எனக்கு தாடி மோடு இருந்தாக்கா அதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாமான்னு தான் யோசிப்பாங்க. அது இருந்துட்டு போட்டுமே சார்னா, இல்லை எடுத்துரு அப்படிம்பாரு. இவர் சொன்னால் அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. அடுத்தவங்கள்ட்ட எப்படி பதில் சொல்கிறதுங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம், இவர் சொல்லிட்டா செஞ்சிருவோன்ட்டு எடுத்துருவேன். இந்த தடவையும் அதே ஒரு டென்ஷனோடு தான் போனேன். ஆனால் ஒரே ஒரு சேஞ்ச் தான் பண்ணார், ஃபுல்லாக பிளாக் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் கூட கிரே வெளில தெரியக்கூடாதுன்னாரு. அது ஒன்று தான் பெரிய ரிலீஃப். ஏன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எனக்கு கொஞ்சம் கண்டினியூட்டி இருந்தது. ஸோ அகெயின் சார் சொன்ன மாதிரி இவர் எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த செகண்ட் எப்போ சார் வரணும், எங்கே வரணும். ஏன்னா நான் மகானில் அதில் அந்த ஒரு கேரக்டர் அது கொடுத்தது வந்து என்னை எங்கெல்லாமோ கூட்டு போச்சு. இன்ஃபேக்ட் என்ன தெலுங்குல மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு அது கொண்டு போகிறதுக்கு நான் மகானில் அங்கே சூப்பர் ஹிட் நா பேர் சிவான்னு அங்கே ரிலீஸ் ஆயிருக்கு. அது எனக்கு தெரியாது. நாங்கள் இப்போ நடிக்க போகும்போது போகிற இடத்துலலாம் நிறைய பேர் செல்ஃபி எடுப்பாங்க. நம்ம எங்கடா ஒன்றும் தெலுங்குல படமே நடிக்கல, அதுக்குள்ளே செல்ஃபி எடுக்கிறாங்க ஏர்போர்ட்டில், மாலில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தெரிஞ்சது என்னன்னாக்கா அந்த நா பேர் சிவான் அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு அதனாலன்ட்டு. ஸோ சார் கூட ஆரம்பித்த அந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமான பயணமாகவும் இருக்கும். ஒரு ஒரு தடவை அங்கே போகும்போதும் ஒரு ஸ்கூலில் போய் என்ன நானே கரெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி தான். ஏன்னா நடுவில் கொஞ்சம் லேடு பேக்காக எங்கேயாவது இருப்போம். இந்த ஸ்கூல் போகும்போது அது நடக்காது. இந்த நம்ம ஆந்தோனி சார் சொன்ன மாதிரி 6 மணி 6:30 மணி, ஏன்னா எனக்கு பழகிடுச்சு அது. இவர் கூட பாண்டி சார் கூடலாம் எனக்கு அது பழகிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த மார்னிங் ஹவர்ஸில். ஒரு சீனை முடிச்ச திருப்தியோடு தான் டிஃபன் சாப்பிட உட்கார்றது, அந்த ஒரு கல்ச்சர். அது ரொம்ப சந்தோஷமான கல்ச்சர். நான் சொல்லணும்னு நினச்சது அவரே சொன்னார். அவர் ஒரு எக்ஸ்ட்ரா ஷாட் கூட எடுக்க மாட்டார். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் வேணும், நாளைக்கு ஏதாவது இன்டர்வியூக்கு ஏதாவது வேணும்னா கூட எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட இருக்காது. சீன்லேருந்து தான் வேணால் எடுத்து கொடுக்க முடியும். ரொம்ப ஈஸி ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறது. 8 ஆங்கிள் எடுக்கிற வேலையெல்லாம் கிடையாது.
அவருக்கு பிடிச்சி ரொம்ப எனக்கு எப்படி சொல்லணும்னா, சார் உங்களுக்கு முடிஞ்சிச்சு நீங்கள் போகலாம் பாரு மத்தியானமே. என்னடா நம்ம சாயந்தி ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம், வீட்டுக்கு போனோம்னா you went for shooting, போய் you came back for lunch அப்படிம்பாங்க. ஏன்னா இவர் அனுப்பிச்சி விட்டுருப்பார் நீங்கள் போங்கன்ட்டு. No sir, it is over for me, you should eat and there and come. நான் எதுவும் சரியாக பண்ணவே இல்லையேம்பாங்க. அது மாதிரி கொஞ்சம் நிமிஷம் எல்லாம் சார் கூட நடக்கும். முடிஞ்சிச்சு சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்றவாரு. ஸோ 2K ஒரு கோயம்புத்தூரை இவ்வளோ அழகாக காமிக்க முடியும் அப்படிங்கிறது நான் டப்பிங் போகும்போது சார் சாங்ஸ்லாம் காமிச்சார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எங்கே சார் லொக்கேஷன்? கோயம்புத்தூர் தான் சார் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி தேடி தேடி பார்த்து எடுத்துருக்குறாங்க. Jaiveer is got real photogenic face. இங்கே கூலிங் கிளாஸ் போடல, ஏன்னா இப்போ அவரை பார்க்கும்போதெல்லாம் சீனில் சொல்லிட்டு இருப்பார், கூலிங் கிளாஸ் போட்டிருப்பீங்க, போட போட்டு நல்லா இருக்கு அப்படிம்பேன். ஸோ அது உங்களுக்கு ஆக்சுவலாக சூட்டும் ஆகுது. So it is fun working with you, fun working with everybody. Sir இருக்கிறாரு எங்களை எல்லாம் லட்சணமாக காமிக்கிறதுக்கு, பளிச்சுன்னு காமிக்கிறதுக்கு. ஸோ காஸ்டமரே சொல்லணும், ஏன்னா ஜென்ரலாக அந்த கல்யாணம்னா அந்த பட்டு சட்டையை கொடுத்துருவாங்க. அதை விட ஒரு அவஸ்தை உலகத்திலே கிடையாது. அது சினிமாவில் கல்யாணத்துக்கு கொடுக்குற பட்டு சட்டை மாதிரி ஒரு அவஸ்தை. அந்த வேஷ்டி கண்டிப்பாக நிற்காது, எப்படா விழும், இந்த பயம்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் சார் செலக்ட் பண்ணதை நீங்களும் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு. ரொம்ப அழகான ஒரு காட்டன் காதி கலந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு நிம்மதியாக போட்டுக்கிட்டு வேலையை பார்த்தேன். அது ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வேலை பார்த்தோம். ஸோ இருக்கு sir.
Okay sir. Dushyanth, 2K kids
இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் ப்ரீஸி ஃபில்மாக இருக்கும். கருடனில் நான் ரொம்ப ஒரு ரகடான ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சார் வந்து எனக்கு ஒரு ரொம்ப குவைட்டான ஒரு கேரக்டர் கொடுத்தாரு இந்த படத்தில். ஆக்சுவலாக எனக்கும் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து தான் எனக்கு என்ன கேரக்டர்னே தெரிஞ்சது. எனக்கு ஸ்கிரிப்ட் எதுவுமே தெரில. அப்புறம் தான் கண்ணாடி கொடுத்தாங்க. அவர் சொல்கிற மாதிரி பாலா சரவணன் சார் வந்தார், இப்படி போயிட்டேன், அவர் இப்படி போயிட்டாரு. ஸோ thank you sir இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. And I'm so happy to be part of team. Thank you Jagveer for having us. Thank you producer Vignesh brother. Thank you cameraman sir for showing us அவ்வளோ அழகா. Thank you everybody.
sir, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஒரு தயாரிப்பாளர் நீங்க
Yes sir,
ஏன் உங்க பையனை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணல? பையன் போராடிட்டு இருக்கான் 10 வருஷமா ஹீரோ ஆகிறதுக்கு.
correct sir.
கரெக்டான ஆன்சர் வேணும் எனக்கு.
சார் அவன் அந்த தொந்தரவு எனக்கு கொடுக்கவே இல்லை சார். ரொம்ப நிம்மதி சார். என்னை வச்சு படம் எடு அப்படின்லாம் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஒரு உண்மையிலே அந்த தொந்தரவு கொடுக்கல.
நல்ல பையன், நல்ல பையன், நல்ல பையன், very good,
தானா தேடி போறாப்படி எங்க வாய்ப்பு கிடைக்குதோ நீங்க சொல்லும் போது நீங்க அனுப்பிச்சு விடுங்க பையனாரு. சார் சந்தோஷமா அனுப்பிச்சு விடுறேன், நல்ல ஸ்கூலுக்கு வரான் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டேன். அது மாதிரி அங்கங்க ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு 10 இடத்துல தட்டு தட்டு மாதிரி வந்தாக்க சினிமாவும் தெரியும், அந்த ஃபீலும் வரும். உண்மையிலே என்ன அது மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் விடாமல் இருக்கிறது இவனுக்கு ஆக்சுவலாக thanks. ஆனால் தெரியும் அவனுக்கு நான் எப்படியும் அப்படிலாம் பண்ண மாட்டேன்ட்டு. So it's peaceful sir, தொந்தரவே இல்லை.
super sir, super sir. அப்படியே ஸ்டேஜில் இருங்க. புக்கை கொடுங்க.
யார் கொடுக்கணும் சார்?
பொக்கே என்பது பெண்களுக்கு மட்டுமே.
ஆ, கரெக்ட்.
ஸோ இந்த படத்தில் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சிருக்க லத்திகா பாலமுருகன் மேடைக்கு வாங்க.
ரொம்ப கியூட்டா இருக்கிறீங்க. அந்த சாங்ல பார்த்தேன், கேட்டு இருந்தேன் துஷிகிட்ட யார் இவங்க அப்படின்னு.